அதெல்லாம் ஒரு ட்வீட்டாக அது அது பேர் ட்வீட்டு அதை பத்து லட்சம் பேர் பார்க்குறோன்னா இவங்க பணம் கொடுத்து பார்க்க வைக்கிறாங்க கெட் அவுட் அண்ணாமலையே நாங்கள் சொல்கிறதுக்கு எங்களுக்கு தகுதி ஏன்னா அவர் எப்போவே கெட் அவுட் பண்ணிட்டாங்க நாங்கள் ஏன் சொல்லுறோம் அந்த மக்கள் தான் கெட் அவுட் சொல்ல போகிறாங்க இது திராவிட முன்னேற்ற கழக தலைவரே கெட் அவுட் சொல்வதற்கு இவருக்கு என்ன அருகதற்கு இவர் யாரு ரோட்டில் போகிற தான் வருது மேலே ஆன்மீகத்தை அரசியலாக்குவதும் கல்வியை அரசியலாக்குவதும் பாஜகவிற்கு கைவந்த கலை எங்கள் குழந்தைகள் மீது எங்களுடைய பிள்ளைகள் மீது மாண்பு முதலமைச்சருக்கு இல்லாத அக்கறை பாஜகவுக்கு என்ன அப்படிப்பட்ட அக்கறை இருக்கிறது உண்மையிலேயே தமிழ்நாட்டின் மீது இவர்கள் அக்கறை உள்ளவர்களாக இருந்தால் தமிழ்நாடும் ஒரு மாநிலம்தான் நீங்களும் வரி கட்டுகிறீர்கள் நினைத்திருந்தால் கடந்த ஆண்டு வந்த வரலாறு காணாத ஆண்டுகள் காணாத பெருமழை காற்றாற்று வெள்ளம் மிகப்பெரிய பாதிப்பு செங்கல்பட்டு மாவட்டம் காஞ்சிபுரம் மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டம் சென்னை மாவட்டம் தென்பகுதியில் தூத்துக்குடி மாவட்டம் திருநெல்வேலி தென்காசி மாவட்டம் இதுவரை எவ்வளவு நிதி கொடுத்தார்கள் என்ன தமிழ்நாட்டு மீதும் தமிழ்நாட்டு மக்கள் மீதும் பாஜகவுக்கு அவ்வளவு பெரிய அக்கறை எங்களுடைய முதலமைச்சருக்கு இல்லாத அக்கறை இவர்களுக்கு இருக்கிறதா மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சொல்லிய திட்டங்களை தொண்ணூறு விழுக்காடு இதுவரை நிறைவேற்றியிருக்கிறார் நிதி ஆதாரம் கிடையாது நிதியே இல்லாத போதும் நிதி ஆளுமையை நிதி மேலாண்மையை செலுத்தி சிக்கனமாக பத்திரமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு ஒரு காரியங்களையும் செய்து வருகிறார் இவர்களுக்கு உண்மையிலேயே அக்கறை இருந்தால் தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய உரிமை நிதி எங்களுடைய வரி பணம் இன்றைக்கு மூன்றாவது மாநிலமாக நாங்கள் வரி செலுத்துகிறோம் யாரக்குறைய ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் கோடி ஜிஎஸ்டி பணத்தை செலுத்துகிறோம்னா எங்களுடைய பங்களிப்பை கொடுங்கள் என்று நாங்கள் கேட்கிறோம் தமிழ்நாடும் ஒரு அங்கம் தானே இந்தியாவில் தமிழ்நாடும் ஒரு மாநிலம் தானே எங்களுக்குள்ள உரிமை தொகை எங்கே இதை கேட்கிறோம் காலங்காலமாக கொடுத்து வந்த பள்ளி கல்வித்துறைக்கு வழங்க வேண்டிய நிதி ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி வரை கொடுக்க வேண்டியது இருக்குது அதை ஏன் இன்னும் கொடுக்கவில்லை என்ன காரணம் மும்மொழியில் மும்மொழிக் கொள்கையில் ஏற்றுக்கொள்ள வேண்டும் புதிய கல்விக் கொள்கை பிஎம்ஸ்டி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அது எங்களுக்கு ஒவ்வாது தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையில்லாதது அதில் நீங்கள் குலக்கல்வியை பற்றி பேசுகிறீர்கள் ஆறாம் வகுப்பில் பதினோரு வயதில் ஒரு மாணவன் எப்படி தனக்குரிய பாடத்தை விருப்ப பாடத்தை தேர்ந்தெடுக்க முடியும் அது என்ன விருப்ப பாடம் செருப்பு தைப்பது தச்சு வேலை செய்வது அவரவர் மூதாதியர்கள் என்ன குல செய்தார்கள் அதை விருப்பப்படமாக எடுக்க சொல்வது இது எவ்வளவு பெரிய காட்டு எந்த காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஐநூறு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த சாதியம் மதவாதம் பழமைவாதம் எல்லாத்தையும் திணிப்பதற்கு ஆர் உடைய சித்தாந்தத்தை எல்லாவற்றையும் திணிக்க பாஜக முயற்சி செய்கிறது இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் தமிழ்நாடு மக்கள் ஒரு நம்பிக்கை பெற்ற முதலமைச்சராக மாணவி முதலமைச்சரின் தளபதி இங்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார் சிறப்பான ஆட்சி நான்கு ஆண்டுகள் என்று எல்லோரும் போற்றி வருகிறார்கள் தொடர்ந்து நான்கு ஆண்டுகள் ஆட்சிக்கு அச்சாரம் கொடுப்பது போல சான்றிதழ் ஒருவர் தேர்தலிலும் வழங்கி வருகிறார்கள் நூற்றுக்கு நூறு வெற்றி என்பது இந்தியாவில் எந்த மாநிலத்தையும் தமிழ்நாட்டில் இருக்கிறது தமிழ்நாட்டில் தீட்டப்படும் திட்டங்கள் சமூக நலங்கள் அனைத்தையும் அண்டை மாநிலங்கள் அதே போன்று தமிழ்நாட்டில் வந்து பார்த்துவிட்டு நடைமுறைப்படுத்துகின்ற பழக்கங்கள் நினைடிய காலமாக இருந்து கொண்டிருக்கிறது இப்படி இருக்கும் பொழுது நீங்கள் எப்படி மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளுங்கள் புதிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்துங்கள் என்று எங்களிடம் சொல்ல முடியும் எங்களுடைய குழந்தைகளுக்கு மாணவ மாணவிகளுக்கு என்ன எதிர்காலம் என்பதை எங்கள் முதலமைச்சர் முடிவு செய்வார் அது ஒன்றிய அரசு முடிவு செய்வதற்கு ஒருபோதும் பழமைவாதத்திற்கு நாங்கள் தள்ளிவிட மாட்டோம் இல்ல தொழிலாளர்களுடைய உரிமை என்பது வேறு அதில் நாங்களும் காங்கிரஸ் பேரியக்கமும் பண்பு முதலமைச்சரும் மிகவும் கருரையோடு இருக்கிறார் மாற்று கிடைத்த கிடையாது தொழிலாளருடைய உரிமை கொடுக்க வேண்டும் தொழிலாளர்கள் உரிமையை பாதுகாக்க வேண்டும் அதே நேரத்தில் அங்கே தகாத முறையில் நடந்து கொள்ளவும் கூடாது தொழிலாளர்கள் ஒரு கண் என்றால் உற்பத்தி ஒரு கண் அது முக்கியமான கண் தொழிலாளர்கள் மாற்றுக்கிறது கிடையாது அதே நேரத்தில் எந்தவித அசம்பாதையும் நடக்காமல் பார்த்துக்கொள்ள வேண்டும் அது தொழிலாளர் நலத்துறையும் அங்கே இருக்கின்ற காவல்துறையும் அதை பார்த்து கொள்வார்கள் நம்முடைய தோழர்களிடம் நானும் பேசிக்கொண்டு தான் இருக்கிறேன் இது சுமூகமாக முடிக்கப்படும் ஏனென்றால் உலக நாடுகளுடைய முதலீடு எல்லாம் ஒரு நல்லாட்சி நடக்கிறது பாதுகாப்பு மாநிலம் தமிழ்நாடு என்று தமிழகத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது இதை பிடிக்காதவர்கள் பொறாமை பிடித்தவர்கள் எரிச்சல் அடைபவர்கள் ஏதாவது சிக்கல் செய்யலாம் என்று தொழிலாளர்களை தூண்டி விடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது அதற்கு தொழிலாளர் தோழர்கள் யாரும் இடம் கொடுத்து விடக்கூடாது எல்லாவற்றையும் நாம் பேசி தீர்த்து கொள்வோம் தொழிலாளர்களுக்கு உரிமையை நாங்களும் சேர்ந்து போராடி பெற்று தருவோம் அதெல்லாம் ஒரு ட்விட்டாது அது அது பேர் ட்வீட்டு அதை பத்து லட்சம் பேர் பார்க்குறோன்னா இவங்க பணம் கொடுத்து பார்க்க வைக்கிறாங்க இவங்களுடைய சோசியல் மீடியா இவங்களுடைய ஐடிலான்னா பணம் பே மணி கெட் அவுட் அண்ணாமலையை நாங்கள் சொல்றதுக்கு எங்களுக்கு தகுதி ஏன்னா அவர் எப்பவே கெட் அவுட் பண்ணிட்டாங்க நாங்கள் ஏன் சொல்கிறோம் மக்கள் தான் கெட் அவுட் சொல்ல போகிறாங்க ஆனால் மாண்பு முதலமைச்சரியோ திராவிட முன்னேற்ற கழக தலைவரையோ கெட் அவுட் சொல்வதற்கு இவருக்கு என்ன அருகதற்கு இவர் யார் ரோட்டில் போகிற கோவ தான் வருது அதுக்கு மேலே